Hi friends, welcome to JEMI pets. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். புறா வளர்க்குறவங்க சந்திக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை புறாங்களுக்கு சளி ஏற்படுறது. அதனால் நிறைய புறாக்கள் உயிர் இழந்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிப்பட்ட கொடுமையான சளி பிரச்சனைகளை உங்கள் கூண்டுலேயும் நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்களா? மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது அற்புதமான மருந்து, நிறைய கோழி பண்ணைகளில் பயன்படுத்துகிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ நம்ம இன்றைக்கி நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக இதை தெரியப்படுத்துகிறோம். அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த அளவு மருந்து கொடுக்கணும், எந்த ரேஷியோவில் தண்ணியில் கலந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலம். ஸோ நம்ம புறா கூண்டுகளில் நிறைய புறா கூண்டுகளில் சளி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொதுவாகவே வெயில் காலத்துலேயும் புறாங்களுக்கு சளி ஏற்படும். மழைக்காலத்தில் கண்டிப்பாக புறாங்களுக்கு சளி ஏற்படும். ஸோ நீங்கள் வைக்கிற தண்ணியை உடனுக்குடன் மாற்றணும். அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சளி ஏற்படும். இந்த கிளைமேட்டுக்கு நிச்சயமாக சளி வரும். அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் நிறைய பேர் வந்து சளியை கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா, ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அதை கவனிக்கலைன்னா நிச்சயமாக ஒரு பெரிய உயிரிழப்புக்கு சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால இந்த சளியை சாதாரணமாகவும் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஸோ புறா வளர்க்குற நண்பர்களுக்கு நிச்சயமாக இந்த சளி வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான். ஸோ அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம புறாங்களை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம அதுக்காக எடுத்திருக்கிற மருந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரோடஸ் பிஹெச் இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து. இது பொதுவாக எல்லா வித கால்நடைகளுக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஆடு மாடு அப்படிப்பட்ட கால்நடைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக கோழி பண்ணைகளுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ நம்மளுடைய புறாங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். நான் பயன்படுத்தியிருக்கிறேன், நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய மருந்துகள் இது வரைக்கும் கொடுத்துருப்பீங்க. அடிக்கடி நீங்கள் வந்து சளி வர்றதுனால எல்லாரும் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா மெரிக்யூன் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஹியூமன் மெடிசனுக்கு, மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு மெடிசன் டேப்லெட்டு அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கொடுத்து க்யூர் பண்ணுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அவங்கவுங்களுடைய அனுபவத்தில் ஏதோ ஒரு மருந்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய புறாங்களை பாதுகாத்துட்டு வரீங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிற இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. சளி அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடுது. புறா பார்த்தீங்க அப்படின்னா கொர்ரு கொர்ரு அப்படின்னு சொல்லிட்டு சளி வந்து தொண்டையில் கட்டிக்கிட்டு ஒரு விதமான சத்தம் வரும். அப்படிப்பட்ட சத்தம் வர்ற புறாங்களுக்கு கூட இதை கண்டிப்பாக க்யூர் பண்ணிக்கலாம். ஆனால் இதை எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்தணும். ஸோ இந்த வீடியோவை எந்த காரணம் கொண்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லா மருந்தும் போய் இதை அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதனுடைய பக்க விளைவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிக டோசேஜ் கொடுக்கக்கூடாது. கோழிகளுக்கெல்லாம் அதிக டோசேஜ் கொடுத்துட்டிங்கன்னா பின்னாடி நடக்க ஆரம்பிச்சிருது கோழிங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். ஒரு கோழி பண்ணை வச்சுருக்கிற நண்பர் ஒருத்தர் சொன்னார். ஸோ அதனால நம்ம புறாங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்தணும். சரி, நான் உங்களுக்கு ஃபார்முலா சொல்கிறேன், எப்படி பயன்படுத்தணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு எம்எல் அளவை அளந்துக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சின்ன பாட்டில்லாம் வாங்கினேன் அப்படின்னா அதிலே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மெடிசனில் இது வராது. இது வந்து நான் ஆல்ரெடி வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு வாங்கினதில் இது இருந்துச்சு, இந்த சிரப்பு வாங்கினதில். ஸோ அதில் நான் வந்து ஒரு அளவு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுலேயே வந்து இந்த பாட்டில்லையே எவ்வளோ வெயிட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்காங்க. இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், 1 ml சிரப்பை வந்து நீங்கள் வந்து 10 கிலோ வெயிட் உள்ள கால்நடைகளுக்கு தரலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. புறாவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு 200 கிராம்லேருந்து ஒரு 300 கிராம் வரைக்கும் தான் வெயிட் இருக்கும். அதனால ஸோ 1 ml நம்ம டைரெக்டாக என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. ஸோ நான் இப்போ இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 ml எடுத்துருக்கிறேன். 5 ml எடுத்துகிட்டு ஒரு 5 லிட்டர், அதாவது இது வந்து ஒரு பெயிண்ட்டு டப்பா, இது வந்து 5 லிட்டர் கொள்ளளவு உள்ளது. ஸோ நான் 5 ml 5 litre வாட்டரில் கலக்க போகிறேன். ஆக்சுவலாக என்னென்னு கணக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, 1 ml எடுத்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் தண்ணியில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட எவ்வளோ புறா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கலந்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஒரு 10 லிட்டர் வரைக்கும் தேவைப்படும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், 2 முறையாக கலக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இப்போ நான் கலக்கிறேன் உங்களுக்காக. ஸோ 5 ml நான் என்ன பண்ணுறேன், அந்த 5 லிட்டர் பவுலில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இதில் வந்து வாட்டரை பிடிக்கிறேன். வாட்டர் பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நொர நொறையாக வரும். ஸோ ஃபுல்லாக நீங்கள் கரெக்டாக 5 லிட்டர் கலந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்கள் புறா கூண்டில் நீங்கள் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா புறாங்கள் வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி இன்னொரு கவனமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் புறா வந்து சிக்ஸோடு இருக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் 15 நாட்களுக்கு கீழே சிக்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பேர்ட்ஸுக்கு இந்த மெடிசன் நீங்கள் தர வேண்டாம். ஸோ 15 நாட்களுக்கு மேலே உள்ள சிக்ஸ் ஃபீட் பண்ணுற புறாங்களுக்கு தாராளமாக நீங்கள் இதை கொடுக்கலாம். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். ஸோ என்னுடைய கேஜிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புறாக்கள் வந்து சிக்ஸோடு இருக்குது. ஸோ 2 நாள் 3 நாள் ஆன சிக்ஸும் இருக்குது, 15 நாளுக்கு மேலே ஆன சிக்ஸும் இருக்குது. ஸோ நான் அதை வந்து கிளியராக ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எந்தெந்த புறா கூண்டுகளில் 15 நாளைக்கு மேலே இருக்குதோ அந்த புறா கூண்டுகளுக்கு மட்டும்தான் நான் இந்த மெடிசனை கொடுக்குறேன். மற்ற புறாங்களுக்கு நான் வந்து நார்மல் வாட்டரே கொடுத்துட்றேன். அந்த புறாங்களுக்கும் ஒருவேளை சளி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வேறு மெடிசனை நீங்கள் தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. ஸோ சிக்ஸு வந்து 1 நாள் 2 நாள் அந்த மாதிரி இருக்கிற சிக்ஸுங்களுக்கு அதனுடைய பேரண்ட் புறாங்களுக்கு தயவு செஞ்சு இந்த மெடிசனை நீங்கள் வந்து தர வேணாம். அது என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து 15 நாளைக்கு மேலே இருக்கக்கூடிய சிக்ஸுங்களுக்கு டைரெக்டாக கொடுக்காம பேரண்ட்ஸுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஃபீட் பண்ணிடும். அதுக்கு முன்னாடி என்னென்னு இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மெடிசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித ஸ்மெல் இருக்கும், ஒரு பெயிண்ட் ஸ்மெல் மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் கூண்டில் இருக்கக்கூடிய பவுல்ஸ் எல்லாம் எடுத்துரு. அதாவது நான் வந்து செப்பரேட் கேஜி வச்சுருக்கனால தனித்தனி பவுல் இருக்கும். அதை நான் எல்லாத்தையுமே எடுத்து தெளிவாக வாஷ் பண்ணிடுறேன். காலையில் எடுத்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன், ஒரு 3 to 4 hours கழித்து நான் திரும்ப அதில் செட் பண்ணுவேன். அப்படி 3 to 4 hours வந்து முடிஞ்சு நம்ம செட் பண்ண அந்த பவுலில் நம்ம அந்த மருந்து தண்ணியை கொடுத்தோம் அப்படின்னா இந்த புறாக்கள் ரொம்ப தாகமாக இருக்கும். உடனே வந்து அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அப்படிப்பட்ட இப்போ பாருங்கள், வெறும் காலி பவுல் தான் வச்சுருக்கிறேன். ஸோ இனி தான் நான் அந்த மருந்து தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்ற போகிறேன். ஊற்றின உடனே இது ஏற்கனவே ஒரு 3 ஹவர்ஸ் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கிறதுனால உடனே அந்த ஸ்மெல்லெல்லாம் கவனிக்காமல் வந்து தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும். இதே போல் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 3 நாளைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கூண்டில் இருந்து இந்த சளி தொல்லைகள் சுத்தமாக இல்லாமல் போயிடும். சளி வரவே வராது. புறாக்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எப்படிப்பட்ட குறு குறுன்னு இழுத்துட்டு இருந்தாலும் புறாங்க சரியாயிரும். ஒரு புறாங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, சளி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னாலே நம்ம வீடியோவில் பிகினிங்கில் காமிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் கையில் பிடிச்சிட்டு ஒரு சொட்டு மருந்தை நீங்கள் டைரெக்டாக கொடுக்கலாம். தொடர்ந்து 3 நாள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சளி கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். ஸோ ஒரு சொட்டுக்கு மேலே நீங்கள் கொடுக்கக்கூடாது. பெரிய புறாவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு சொட்டு வந்து கொடுக்கணும். ஸோ நான் உங்களுக்கு பிகினிங்லேயே காமிச்சிருப்பேன், ஒரு ஆடை புறாக்கு அந்த மாதிரி சளி வந்து ரொம்ப வாய் திறந்துட்டு சுவாசிச்சுட்டே இருந்ததுக்கு, இழுத்துட்டே இருந்தது கிரு கிருன்னு. ஸோ அதுக்கு வந்து நான் கொடுத்ததை உங்களுக்கு பிகினிங்லேயே காமிச்சேன். அந்த மாதிரி உங்கள் கூண்டில் புறாங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் ஒரு சொட்டு டைரெக்டாகவே கொடுக்கலாம். அது கண்டிப்பாக சிக்ஸுங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஃபீட் பண்ணுற விடக்கூடாது. ஃபீட் பண்ணாமல் இருக்கிற புறாங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து இதை வந்து டைரெக்டாக கொடுக்கணும். ஸோ தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுக்கறதுனால பெரிய அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. நான் சொன்ன ரேஷியோவிலேயே நீங்கள் வந்து கலந்து கொடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம பவுலில் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப அந்த மருந்து தண்ணியை கொண்டு வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ வச்ச உடனே குடிக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி குடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது. அதே போல் குடிச்சு முடிஞ்சோன்னே ஒரு 1 ஹவர் கழிச்ச உடனே நீங்கள் இந்த தண்ணியை என்ன பண்ணிடுங்க, திரும்ப எடுத்துருங்க. எடுத்துகிட்டு திரும்ப நார்மல் வாட்டர் வச்சுருங்க. ஸோ எல்லாம் புறாவும் குடிக்குதான்னு கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த தண்ணியை எடுத்துட்டு நார்மல் வாட்டர் கொடுத்துருங்க. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 3 நாள் உங்களுடைய கேஜில் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நான் செப்பரேட் ப்ரீடிங்னால இப்படி காமிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து மொத்தமாக வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் கவலை வேண்டாம். நீங்கள் மொத்தமாக வளர்க்கும்போது எந்த பவுலில் நீங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு வைப்பீங்களோ அந்த பவுலிலே நீங்கள் இதை வைக்கலாம். ஸோ குளிக்கிறதுக்கு வைக்கிற அளவுக்கு பெரிய அளவில் நீங்கள் வந்து தண்ணி வைக்கக்கூடாது. எப்போவுமே மருந்து தண்ணி வந்து இந்த மாதிரி சின்ன ஒரு பவுலில் தான் நீங்கள் வைக்கணும். பெரிய பவுலில் வச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த புறாங்கள் வந்து குளிக்க ஆரம்பிச்சிரும். வெயில் டைம்னால குளிக்கும். ஸோ அது மருந்து வீணாக போகும். ஸோ நமக்கும் வெளியில் நிறைய புறாங்கள் வெளியிலையும் இருக்குது. அந்த புறாங்கள் வந்து மருந்து குடிக்கிறதுக்காக சின்ன பவுலில் நம்ம வச்சுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் முழுசாக பார்த்ததற்காக நன்றி. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை தரும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ குறித்ததான கருத்துக்கள் உங்களுக்கு இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த மருந்தை நீங்கள் உங்கள் கூண்டில் பயன்படுத்தி பார்த்துட்டு அதனால் கிடைச்ச ரிசல்ட்டையும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரைட் ஹேண்ட் சைடு தெரிகிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நோய் இல்லாமல் புறாக்களை வளர்ப்போம். வாழ்க வளமுடன்.